வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சிவாஜி தானே, அவர் அப்படிதான்ப்பா, ஒன்றும் சொல்ல முடியாது. பத்து படத்தில் நடிக்க வேண்டியதை ஒரு படத்திலேயே நடித்து முடிச்சிருவார். இதில் இன்னும் ஏதாவது செய்யணுமா பண்ணணுமான்னு வேற கேட்பார். இது மட்டுமா, இன்னும் சில வேடிக்கையும் அவர் படங்களால் நடக்கும்யா. ஒரு படம் ஓடிட்டு இருக்கும், அது ஓடி கொஞ்ச நாள் கூட ஆகியிருக்காது, அடுத்த படம் தேட்டரில் வந்து உட்காந்துக்கும். நூறு நாள் ஓடுறதுக்குள்ளேயே மூணு படம் வந்துடும். இதை என்னையா சொல்கிறது? அவர் என்ன மிஷினாப்பா? ரெண்டு மாதம் நடிக்க வேண்டிய படத்தை பதிமூணு நாளில் நடிச்சுட்டு போயிட்டாரு. மிஷினாக இருந்தால் கூட கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். ஃபுல் சார்ஜ் போட்ட பேட்டரி கணக்கா சுவிட்ச் ஆன் கணக்காகவே வேலை ஓடிட்டு இருந்துச்சு. அவங்கவங்க பொழப்ப கவனிக்கவே இங்கே அவனவனுக்கு நேரம் பத்துறதில்லை, கவனமும் இல்லை. இதில் இவர் என்னடானா கூட நடிக்கிறவங்கள கவனித்து இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு டீச்சிங் கிளாஸ் எடுப்பாராம். சம்பளம் வாங்காத மாஸ்டராக இருப்பார். இதெல்லாம் என்னப்பா, நேரத்தையே நடுங்க வைக்கிற விஷயமெல்லாம் தினம் தினம் நடக்கிறது தான். கூட வேலை செய்கிறவங்க துண்டக்கானோ துணியக்கானோம்னு ஓடி வர வச்சிருவார். நேரத்தையே நெளிய வச்சிடுவார். சார், காலையில் ஆறு மணிக்கு தான் ஷூட்டிங் ஆரம்பம்னு சொல்லிட்டா போதும். கடிகாரத்தில் சின்ன முள்ளு அஞ்சு பெரிய முள்ளு பதினொன்னுல நிற்கிறப்ப அந்த பெரிய முள்ளுல சிவாஜி வந்து உட்கார்ந்துருவார். இதெல்லாம் மாற்ற முடிஞ்சதில்லப்பா கடைசி வரைக்கும் அவர்கிட்ட. அவர் இப்படிதான்ப்பா. இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுக்குள்ள படம் பிடிச்சாகணும்னு டைரக்டர் பரபரப்பாக இருப்பார். மேகமெல்லாம் ஸ்பீடாக போகும். அந்த ஸ்பீடுக்குள்ள ஸ்பீடாக சிவாஜி நடப்பார், நடிப்பார். எப்போ நடந்ததுப்பா இது? தேவனே என்னை பாருங்கள் பாட்டையில் இப்படித்தான் எடுத்தாங்களா? இது ஒரு உதாரணத்துக்காகத்தான். இது மாதிரி பல தடவை நடந்திருக்குப்பா. அடடா, தயாரிப்பாளருக்கு பர்ஸ் பணம் மிச்சமாக இருக்குமே. அப்போ மட்டுமா மிச்சம்? போடுற ட்ரெஸ்ஸில் கூட மிச்சம் செஞ்சு கொடுத்துருக்காரு. அது எப்படி? சீனுக்கு தேவைன்னா அதுபடி ட்ரெஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ வசந்த மாளிகை எடுத்துக்க, ஜமீன்தாரா நடிக்கிறாரு. அதனால கோட் சூட்டுன்னு எல்லாம் காஸ்ட்லியா போட்டு நடிச்சாருல்ல. அதே மாதிரி இன்னொரு படத்துல பரதேசி வேஷத்துல நடிக்க வேண்டி இருந்துச்சு. பெரிய கதாநாயகனா இருந்தா கொஞ்சம் செலவழிச்சு தான் ட்ரெஸ் தைப்பாங்க. இவர் என்னடானா ஒரு படத்துல பரதேசியா நடிச்சப்ப கீழே கிடந்த சாக்கு பையை எடுத்து இடுப்புல கட்டிக்கிட்டு இதுதான் பர்ஃபெக்ட் மேட்ச்னு சொன்னாராம். இன்னும் சில படத்துல ரெண்டு சட்டை பேண்ட்டுன்னு படத்தை முடிச்சிருக்கார். இதெல்லாம் பெரிய விஷயமாப்பான்னு கேட்க தோணுது இல்லை. அதனால ஒன்றும் தப்பு இல்லப்பா. பல பெரிய தயாரிப்பு செலவு விஷயங்களிலும் இப்படிதாப்பா. இது என்னன்னா தயாரிப்பாளருக்கு வெட்டி செலவு வைக்க மாட்டார்னு அர்த்தம்ப்பா. வந்தமா நடிச்சமா காசு வாங்கிட்டோமான்னு இருக்கிற சினிமா ஃபீல்டில் இப்படியும் ஒருத்தர் சிவாஜி அப்படிதாப்பா. அவனவன் பணத்துக்கு ஆளா பறக்கிற சினிமா உலகத்துல இவரோட சில விஷயத்தை கேள்விப்படுறப்ப அது என்னன்னு சொல்றது.
ஒரு சமயம் ஒரு தயாரிப்பாளர் சிவாஜி கிட்ட வந்து, உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை, ஆனாலும் எனக்கு ஒரு படம் நீங்க பண்ணி கொடுக்கணும்னு கேட்டார். அதனால என்ன, உன்னால முடிஞ்சதை கொடுன்னு சிவாஜி சொல்லிட்டார். படம் எடுத்து நல்ல லாபம் பார்த்தாரு அந்த தயாரிப்பாளர். இவ்வளவு லாபம் வந்திருக்குன்னு அந்த தயாரிப்பாளர் சிவாஜி கிட்ட வந்து சொல்லி, சிவாஜி அப்ப வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை மனசுல வச்சுக்கிட்டு அன்னைக்கு கொடுத்தது போக மிச்சத்தை கொடுத்தாரு. அவரோட நல்ல மனசை புரிஞ்ச சிவாஜி கொடுத்த பணத்தை நீயே லாபமா வச்சுக்கோன்னு சொல்லிட்டாரு. இப்படி ஒரு தயாரிப்பாளர், இப்படி ஒரு நடிகர். இதே மாதிரி தான் இன்னொரு விஷயமும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு தயாரிப்பாளருக்கு நடிச்சு தந்தார் ஒரு படம். சம்பளம் வேண்டாம்னு சொல்லிட்டார். அந்த தயாரிப்பாளர் சிவாஜி சாப்பிட்ற டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் பணத்தை வச்சு அனுப்பிச்சிட்டார். டிஃபன் பாக்ஸ் திறந்து பார்த்த சிவாஜிக்கு ரொம்ப அதிர்ச்சி. நாம தான் பணமே வேண்டாம்னு சொல்லிட்டுமே, இது என்ன தப்பா பண்ணிட்டாருன்னு கோபம். என்னப்பா பண்றது, அந்த தயாரிப்பாளருக்கு புத்தி அவ்வளவுதான். பணத்தை வச்சு என்னை விலைக்கு வாங்க முடியாதுன்னு ஒரு படத்துல சிவாஜி பேசுற மாதிரி டயலாக் இருக்கும். இதை மனசுல வச்சுதான் அந்த ரைட்டர் எழுதினாரோ என்னவோ. யாரா இருந்தாலும் பெரிய ஹீரோ ஆயிட்டா பெரிய பந்தா கௌரவம் எல்லாம் வந்து சேர்ந்துரும். கதாநாயகனை விட ஒரு காமெடி ஆக்டருக்கு அதிக சம்பளம் கொடுத்து நடிக்க வச்ச கதையெல்லாம் இருக்கு. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, அந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளரே வந்து ஹீரோ கிட்ட இப்படி அந்த காமெடி ஆக்டர் உங்களை விட அதிக சம்பளம் கொடுக்கணும்னு கேட்டதா சொன்னாரு. அந்த ஹீரோ என்ன சொன்னாரு? சரி, அவர் கேட்கறத கொடுங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த ஹீரோ வேற யாரு? சிவாஜி தான். Comedy actor Chandrababu. யாருப்பா இதை ஒத்துக்குவாங்க? இதுல என்ன போய் கௌரவம் வந்துட போகுதுன்னு சிவாஜி இருந்தாரு. அதுதான் கௌரவம். பந்தாவா அது என்ன விலைன்னு கேட்கற மாதிரி இல்ல இது இருக்குது. சினிமா ஃபீல்டில் ரெண்டு நடிகர்கள் நிஜமாவே பேசாம இருந்தா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சதா சரித்திரமே இல்லை. இதுலயும் வித்தியாசமானவராக தான் சிவாஜி இருந்திருக்காரு. உயர்ந்த மனிதன் படத்துல அசோகன் கூட நடிச்சதை பார்த்தா யார் நம்புவாங்க? அப்படியெல்லாம் விசித்திரம் நடந்திருக்கு. பத்து நாள் கால் ஷீட் கொடுத்தார் சிவாஜி ஒரு படத்துக்கு. எட்டே நாள் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. சிவாஜியோட போர்ஷனும் முடிஞ்சிருச்சு. டைரக்டர் வந்து உங்க போர்ஷன் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்கிறார். நம்ம போர்ஷன் முடிஞ்சா சந்தோஷமா போற சினிமா உலகத்துல சிவாஜி என்ன கேட்டார் தெரியுமா? இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, ஷூட்டிங் இல்லாம நான் சும்மா இருக்கிறதான்னு கேட்டார். இப்படி தாப்பா சிவாஜி கடைசி வரைக்கும் இருந்திருக்கார். அப்படி தாப்பா சிவாஜி.